ஜனவரி இருபத்தி ஒன்பது புதன்கிழமை. முடிவு பரியந்தம் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். மத்தேயு பத்து இருபத்தி இரண்டு. கர்த்தரில் நிலைத்திருக்க வேண்டியது அவசியம். கர்த்தரில் நிலைத்திருப்பது எப்படி என்பதற்கென்றே கர்த்தர் ஒரு முழு அதிகாரத்தையும் எழுதி வைத்தார். அதுதான் யோவான் பதினைந்தாம் அதிகாரம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சைச் செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். யோவான் பதினைந்து நான்கு. எதுவரையிலும் நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். முடிவு பரியந்தமும் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். ஓட்ட பந்தயத்தில் ஒருவன் வேகமாய் ஓடி பாதியிலே நின்றுவிட்டால் அவன் பெறுவது தோல்வியே. மல்யுத்தத்தில் வீரதீரமாய் ஒருவன் யுத்தம் செய்தாலும் போட்டியின் கடைசி நிமிஷத்தில் வீழ்த்தப்பட்டு விட்டால் அவன் பெறுவது தோல்வியே. ஆகவே மரணபரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டு பத்து என்று ஆண்டவர் சொல்கிறார். ஒன்று நம்முடைய மரணமாயிருக்கலாம், அல்லது கர்த்தருடைய வருகையாயிருக்கலாம். ஆனால் நாம் முடிவு பரியந்தமும் நிலைத்திருக்கும் போதுதான் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். நம்முடைய ஓட்டத்திலே நம்மை சோர்ந்து போக பண்ணி பாதியிலே நின்றுவிடச் செய்யும்படி சத்துரு எவ்வளவோ போராடுகிறான். உலகம், மாமிசம், பிசாசை கொண்டு வருகிறான். பகைகளையும் வெறுப்புகளையும் சாத்தான் உமிழ்ந்து கொண்டே இருக்கிறான். இயேசு சொன்னார், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். மத்தேயு பத்து இருபத்தி இரண்டு. அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். மத்தேயு இருபத்தி நான்கு பனிரெண்டு பதிமூன்று. சாத்தான் சோதனையை கொண்டு வரும்போது கர்த்தர் தம்முடைய அன்பை கொண்டு வருகிறார். அவருடைய அன்பு முடிவு வரை நிலைநிறுத்தும் அன்பு. தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். யோவான் பதிமூன்று ஒன்று. கிறிஸ்துவிலே நிலைத்திருங்கள் மட்டுமல்ல, அவருடைய அன்பிலும் நிலைத்திருங்கள், அவருடைய வார்த்தையிலும் நிலைத்திருங்கள். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். யோவான் பதினைந்து ஏழு. நாம் நிலைத்திருக்க வேண்டிய இன்னொரு காரியமும் உண்டு. அதுதான் தேவனுடைய அபிஷேகம், பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியம். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. ஒன்று யோவான் இரண்டு இருபத்தி ஏழு. தெய்வ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டு விலகாமல் அவரை உறுதியாய் பற்றிக் கொண்டு முடிவு பரியந்தமும் நிலைத்திருப்பீர்களா? நிச்சயமாகவே ஜீவ கிரீடத்தை பெறுவீர்கள். ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். யோவான் பதினைந்து ஆறு.